நாங்க கிளம்புறோம்.
அடே உலகா, பொழுது விடுந்து சத்து நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள சத்தமே இல்லாம இப்படி பொட்டியில எடுத்துக்கிட்டு சட்டுன்னு கிளம்புறேன்னு சொல்றியலே. எம்மாடி ராணி, நீ அது வேண்டான்னு சொல்லுமா. சரிம்மா, ஏமா இப்படி வாய முடிக்கிட்டு இருக்க? வேண்டான்னு உன் புடிச்சுக்கிட்டு சொல்லுமா. நான் உன்னை எம்பிட்ட மட்டும் திட்டி இருக்கேன், என்ன இல்லைன்னு சொல்லல. எல்லாத்துக்கும் சேர்த்து விட்டு நான் உன்கிட்ட மன்னிப்பு கூட விந்துற பத்தி கேட்டுக்கிற பத்துக்க. ஆனா இப்படி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்காதுமா. உன் புருஷன் சொல்லி ஊருக்கு போக வேண்டாம்னு சொல்லுமா.
போத்திரி பாட்டுமா, இப்ப கூட ஊருக்கு போக வேண்டாம்னு சொல்ற. உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு கிடையாதா? நீ பெத்த பொண்ணை மட்டும் ஊருக்கு வா வான்னு சொல்லுதியே, அதே மாதிரி தானே அவங்க அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருக்கும் பொண்ணை பார்க்கணும்னே. ஆ, ஊருக்கு போகாதுன்னு சொல்ற. இங்க உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு எல்லாம் சோறாக்கி கொட்டுறதுக்கு அவ ஒன்னும் இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது.
சரிப்பா, அவன் இந்த வீட்டு மகாராணிட்டியா, நானே இங்க இருந்துகிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்கேன். சரியா? வேலை செய்யறது ஒரு பிரச்சனையா? எங்கேயும் போகாம இங்கே இருக்கப்பா, நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன்.
ஏம்மா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது இங்க என்ன பிரச்சனை போகுதுன்னு. வேலை செய்யறது பிரச்சனை கிடையாது. அப்படி பார்த்தா ராணி எம்பிட்டோ நாளும் எவ்வளவு வேலை ஈத்து போட்டு செஞ்சிருக்கா. வேலை செய்யறது தான் பிரச்சனைனா அவ என்னைக்கோ வேற வீட்டுக்குள்ள போயிருப்பா. பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு, அவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல. காலத்துக்கும் காலையில எந்திரிச்சு ராத்திரி பொழுது உழுது வரைக்கும் எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுக்கிட்டு அவ உடம்பு என்ன ஆகுதுன்னு சொல்லு. அவளுக்குன்னு மன நிம்மதி வேணும்ல. அதுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனாதான் அவன் நிம்மதியா இருக்க முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கா. ராத்திரி என்ன சொன்னல, பொழுது விடிஞ்ச உடனே நாங்க ஊருக்கு போக போறோம்னு. அதே மாதிரி பொழுது விடிஞ்சிச்சு நாங்க போக போறோம். பஸ் டிக்கெட்லாம் போட்டாச்சு, நேரத்தோட போனதே பஸ் பிடிக்க முடியும். அதனால உங்ககிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை பாத்துங்க. நாங்க கிளம்புறோம்.
என்னடா எப்படா பொழுது விடிய எப்பதான் ஊருக்கு போகணும்னு காத்து கடந்திருக்க போல இருக்கே. பேர பிள்ளைகளை கண்ணால பார்க்காம என்னால இருக்க முடியாது. எம்மடி பூமாரி, நீயாச்சும் உங்க அப்பா கிட்ட சொல்லாத்தா, ஆயா கூடவே இங்கே இருக்குன்னு சொல்லு. ஆயா லூச்சு மாதிரி எதுக்கு இப்ப அழுதுட்டு கிடக்கியா? உன் கூட இம்புட்டு நாள் இருந்தோம்ல, உன் ஒரு ஆளை பார்த்து பார்த்து எனக்கு போர் அடிச்சு போச்சு பாத்துக்க. நான் ஊருக்கு போய் அந்த ஆயாவோட ஜாலியா விருந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு வாரேன். எதுக்கு இப்படி அதுக்காக அழுதுட்டு கிடக்க?
இங்க பாருங்கம்மா, வந்தவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்பிட்டு நல்லா ராணி வாய்க்கு ருசி அவங்களுக்கு சோறு ஆக்கி போட்டு தான் கிடந்தா. ஆனா அவங்க சொந்த வீட்டுல சூனியை வைக்கிற மாதிரி அவங்களுக்கு கூட்டியாந்து எனக்கு ராணி சூனியை வச்சுக்கிட்டே. அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு போல இருக்கு. ஏதோ என் கையில இருக்கிற காசெல்லாம் போட்டு கடனை உடனே வாங்கி அவ புருஷனை நான் காப்பாத்தி விட்டாச்சு. இதுக்கு மேல என்னால எந்த கடனும் வாங்க முடியாது. நானும் என் பிள்ளைகளை பார்க்கணும்ல, ஒரு பொம்பளை பிள்ளை வேற வச்சிருக்கேன், அவளையும் நானும் கரை சேர்க்கணும்ல. ஆ நான் எப்படி பொழைக்கிறது சொல்லுங்க? இப்படியே வரவங்களுக்கு போறவங்களுக்குன்னு செஞ்சுட்டு கிடந்தா அப்புறம் நான் உருப்பட முடியாது பாத்துங்க. அதனால ஒரு முடிவு எடுத்திருக்கேன், சரிங்களா? என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாம் செஞ்சுட்டேன். இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. அவ புள்ளாச்சு, அவ புருஷனாச்சு, அவ எப்படியாவது காப்பாத்திக்கிட்டோம் அப்படி தான் சொல்லுவேன். நாங்க வந்து கிளம்புறோம். ராணி கிளம்பலாம்.
ஏப்பா நில்லுங்க, ஏம்மா நில்லுப்பா.
பூமாரி போமா.
அத்தை போயிட்டு வர அத்தை, உடம்ப சக்கரையை பாத்துக்கிடுங்க. ராதவா வீட்டுக்காரர் எல்லாரும் நல்லபடியா பாத்துக்கிடுங்க சரிங்களா? நாங்க ஊருக்கு போயிட்டு போன மட்டும் சொல்லுதோம்.
ராணி போன்னு சொன்னல, போ. நின்னு பேசிட்டு கிடக்க. பஸ் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? கிளம்பு முதல்ல.
இல்லைங்க போவாதீங்க.
வாங்க சின்ன பொண்ணு.
டாக்டர் எப்படி இருக்கீங்க? உங்க கல்யாண வாழ்க்கையில எப்படி போகுது? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீ எப்படி இருக்க? குழந்தை எப்படி இருக்கு? என்ன ஆஸ்பத்திரி இந்த பக்கம்? யார் உடம்பு தெரியல? குழந்தை உடம்பு தெரியலையா?
சேச்சே அதுல ஒண்ணும் இல்ல டாக்டர், எல்லாரும் நல்லாதான் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஓ அப்படியா? பிறகு எதுக்கு வந்திருக்கே?
டாக்டர் எனக்கு ஒரு விஷயம் தெரியணும், அது உங்ககிட்ட கேட்கலாம் தான் வந்திருக்கேன். இது ஒரு உதவியா நினைச்சுக்கிட்டீங்க. இந்த ஃபைல்ல என்ன எழுதிருக்குன்னு எனக்கு சரியா புரியல பாத்தீங்க, கொஞ்சம் படிச்சு சொல்ல முடியுமா?
ஓ எஸ், கொடுங்க சொல்றேன்.
டாக்டர் இது என் மாமியாரோட ரிப்போர்ட் தான். அவங்க உடம்புல இது ஒரு பிரச்சனை இருக்கா, இதை தீர்க்க முடியாத ஒரு வியாதி இருக்குன்னு இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் பார்த்து டாக்டர் சொல்லியிருக்காவோ. அது என்ன வியாதி, எப்படிப்பட்ட வியாதின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல பாத்துங்க. எங்களுக்கு ரொம்ப பயமாலாம் இருக்கு. அதை உங்களை பார்த்து என்ன ஏன் வியாதின்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். இதுல என்ன வியாதின்னு போட்டிருக்கு கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
இதுல என்னது வியாதியா? இதுல சுவாதினில பேர் போட்டிருக்கு.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
ஆமாங்க சின்ன பொண்ணு, இதுல எந்த ஒரு வியாதினும் இருக்குன்னு மென்ஷன் பண்ணவே இல்லையே. இந்த ரிப்போர்ட் படி பார்த்தா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மலா தான் இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு.
அப்போ நான் நினைச்சது சரியில்ல போச்சு. கேள்வி உட முடியல உட முடியலன்னு ஊர்ல ஏமாத்தி திரியா, இவ்வளவு சும்மாலே விடக்கூடாது. நடிச்சு நாடகம் போட்டு எல்லாரையும் நம்ப வச்சுட்டு கிடக்கு இந்த கிழவிய. நான் கூட நல்லவன் நினைச்சிட்டேன். சரி கடைசியில பார்த்தா இவ்வளவு கேவலமான கேள்வியெல்லாம் இருக்கு. எவ்வளவு கேள்வி கேட்டாலும் இந்த கேள்வி ஜென்மத்துக்கு உரைக்கவே உரைக்காது போல. இன்னும் என்னென்ன பிராட வேலை பண்ணுமோ தெரியல. இது பார்த்து ஊர்ல இருக்கிற மத்த பேரெல்லாம் கத்துப்பாங்க போல இருக்கியா. இந்த கேள்வியை பேசாம விஷத்தை புடுத்து அது கதையை க்ளோஸ் பண்ணிடலாமான்னு தோணுது. டாக்டர் நீங்க சொல்றது நெசந்தானா? இந்த ரிப்போர்ட்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்குன்னு சொல்லவே இல்லையா?
என்ன சின்ன பொண்ணு, டாக்டர் நானா இல்ல நீயா இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க? நான் தான் சொல்லுதும்ல, உனக்கு சந்தேகம் இருந்தா இந்த ரிப்போர்ட் கொண்டு போய் வேற ஏதாச்சும் இருக்க டாக்டர் கிட்ட காமிச்சு நீயே போய் கேட்டுக்கியா?
சாச்சே அதுல ஒண்ணும் வேணாம் டாக்டர், உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்லையா? நீங்க உண்டோ பேருக்கு வைத்தியம் பார்த்திருக்கீங்க. நான் ஒரு சந்தேகத்திலையும் கேட்டேன் பாத்துங்க. ரொம்ப thanks பாத்துங்க. நீங்க சொன்ன உண்மையால ஒரு குடும்பமே நல்லா இருக்க போகுது.
அது சரி, எந்த டாக்டர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னது?
அவரை தான் நானும் தேடிட்டு கிடக்கேன், அது என்ன டாக்டர்னு. அப்பதானே இந்த கேள்வியை கையும் களவுமா மாட்டி விட முடியும். சரிங்க டாக்டர், உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி. நான் கிளம்புறேன்.
சரி என்னங்க சின்ன பொண்ணு ரிப்போர்ட்?
சரிங்க டாக்டர், நான் வாரேன்.
சப்பா முடியல. படுபாவிய பணத்தெல்லாம் ஏமாத்தி இப்படி அதிகமா நடு ரோட்டுக்கு வந்துட்டேனே, நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? படுபாவி என் பணத்தை ஏமாத்தி விட்டானே. இப்போ வீடு இல்லாம ரோட்ல வந்து கொண்டு வந்திருக்க துணியை வச்சு ஏதோ ஒரு குடிசையை போட்டு இப்படி மரத்து கடையில தங்கி கிடக்கேனே, நான் என்ன செய்வேன்? என் மான மரியாதை எல்லாம் போச்சு, தங்குறதுக்கு வீடு போச்சு, பணம் போச்சு, நான் என்ன செய்வேன்? சொகுசான வாழ்க்கை போச்சு. சோத்துக்கு கூட வழி இல்லாம, சொந்தமா பணம் கொடுத்த ஒரு பானை கூட வாங்க துப்பு இல்லாம ரோட்டோடத்துல கிடக்குற இந்த பழைய பானையில தண்ணியை புடிச்சி அந்த குடிச்சிட்டு கிடக்கு. என் நிலைமை எந்த பொண்ணுக்கு வரக்கூடாது. இப்ப என்ன செய்யறது? எங்க போறது எனக்கு ஒண்ணுமே புரியலையே. காத்தடிச்ச இந்த கூரைய காணாம போயிட்டு போல இருக்கு. இப்படி ஒரு கஷ்ட காலம் அந்த ஆண்டவன் ஏன் எனக்கு இப்படி கொடுக்கான்னு தெரியலையே. கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? நானும் ஒரு பெண் தானே, என்னைய போட்டு ஏன் இந்த மண்ணில போட்டு சாவடிச்சுட்டு கிடக்க சொல்லு? நான் அப்புறம் உனக்கு என்னத்த துரோகம் செஞ்சேன்? இங்க பாரு, எப்படியாச்சும் என் படத்தை வாங்கி கொடுத்துரு. படுபாவி படத்தை எடுத்துக்கிட்டு பாகிஸ்தான் போனானோ, அந்தமான போனானோ, இல்ல அமெரிக்காவுக்கு போனானோன்னு தெரியலையே.
கடைசியில அது சருஜ சாப விட்ட மாதிரி என் நிலைமை இப்படி சதி வாரசமாயி போச்சு. நான் என்ன செய்வேன்? நான் இந்த நிலைமையில இருக்கிறது அவங்க பார்த்தாங்கடா கேலி கிண்டல் பண்ணி சிரிப்பாவளே, அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நான் சங்கடமா இருந்தா அவங்க சந்தோஷமா தானே இருப்பாவோ.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி,
சரிங்க வந்துட்டீங்களா?
ஏ பாத்து பாத்து, எதுக்கு இப்படி எந்திரிக்கவா? பொறுமையா எந்திரிக்கலாம், பொறுமையா உட்காரமா உன்னை எத்தனை மணி சொல்லியிருக்கியா? ஏன் இப்படி சடனா படுத்து எந்திரிக்கவா? அது சரி, உள்ளதே கட்டில் கிடக்கல, நல்ல காலை கையை நீட்டிக்கிட்டு நல்ல தாராளமா படுத்து வர வேண்டியதுனே. எதுக்கு கையை காலம் முடக்கிக்கிட்டு இந்த சோப்பால படுத்துட்டு கிடக்குவா?
இல்லைங்க, சும்மா இதுல உட்காந்துருந்தா அப்படியே கண்ணு சொருகிச்சு பாத்துக்கோங்க. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே படுப்போமேன்னு படுத்துட்டேன். அப்படியே அசந்து தூங்கிட்ட போல இருக்கு.
நீ தூங்கணும் தான் உள்ள போய் தூங்க வேண்டியதுதானே. எதுக்காக நீங்க உட்காந்து சோப்பால தூக்கிட்டு கிடக்க? இதெல்லாம் எங்க அம்மா சொல்ல மாட்டாவளா? எங்க போனாங்க அவங்க? அம்மா
அத்தை இல்லைங்க.
என்னது எங்க அம்மா இல்லையா?
ஆமாங்க, அத்தை அப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க ரேஷன் கடைக்கு கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது கிடக்கு, இன்னைக்கு வாங்குறத விட்டா இதோட கடைசி தேதி, இதுக்கப்புறம் கடையில போட மாட்டாங்களாம், பொருள் எல்லாம் காலி ஆயிடுமா, அதனால நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ வீட்டுல பத்திரமா இருன்னு சொல்லிட்டே இருந்தாவோ. அவங்க போனதுக்கு அப்புறம் உட்காந்துருந்தேன், அப்படியே அசந்து அஞ்சாப்புல தூங்கிட்டு கிடக்க பாத்துக்கங்க.
எங்க அம்மாவுக்கு வர வர அக்கறையே இல்லை. மாசம் இருக்கிற புள்ளைய இப்படிதான் வீட்டுல ஒத்தையில விட்டுட்டு போவலா? வரட்டும், இன்னைக்கு என்னன்னு கேக்குறேன்.
ஐயோ என்ன கிடைக்க, அத்தை எங்கிட்ட சொல்லிட்டு தான் போனாவோ. என்னையும் எந்த வேலையும் செய்ய விட மாட்டீங்கல்ல. ஆ பாவம் வயசான காலத்துல அவங்களே போய் செஞ்சுட்டு கிடக்காவோ, நீங்களும் வேலைக்கு போயிட்டீங்க, வேற யார் கிடக்க இந்த வேலை செய்யறதுக்கு? நானும் சொல்லி பார்த்தேன் வெயிலாக்குதாத்தே வேணாம் விடுங்கன்னு. ஆனா அவங்க இதை கேட்காம போய் வாங்கிட்டு இருந்தாவோ. மாசம் மாசம் ஜாமான்லாம் வாங்கினாத்தியா அட்டை வந்து கேன்சல் பண்ணாம வச்சிருப்பாவோ, இல்லைன்னா அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிடுவாங்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வராவோ. விடுங்க, நான் தான் எந்த வேலையும் செய்யாம சும்மா தானே இருக்கேன்.
சும்மா இருந்தாலும் இதுல கூட ஒத்தாசிக்கு ஒருத்தராச்சும் இருக்கணும்ல. வேணா நான் வேணா நாலுல இருந்து லீவ் போட்டு உன் கூடவே உட்காந்துருக்கேன்.
ஆமா நீங்க லீவ் போட்டு என் கூடவே இருக்கேன், அப்புறம் யார் வேலைக்கு போவா, யார் சம்பாதிப்பா, யார் எப்படி நம்மள சாப்பிடுறது?
அது பாத்துக்கலாம்.
அதெல்லாம் ஒரு அணி பிடுங்க வேணா, நீங்க உங்க வேலையை பாருங்க. அத்தை என்னைய நல்லா தான் பாத்துக்கிறாவோ.
சரி, இந்த பைக்குள்ளார உனக்கு பிடிச்ச மாதிரி இந்த கார சிப்ஸ் உருளைக்கிழங்கு சிப்ஸ்ன்னு நிறைய நொறுக்கு தீனிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பப்போ வாய் கொஞ்சம் கசப்பா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னல, எடுத்து போட்டு சாப்பிடு சரியா?
சரியே, நீங்க போய் கை கால் முடிஞ்சலாம் கழுவிட்டு வாங்க போங்க. உங்களுக்கு காப்பி ஏதாச்சும் போட்டு கொண்டாருவா?
அதெல்லாம் நீ எந்த வேலையும் செய்ய வேணா, இப்படியே சோப்பாலே உட்காரு, நான் போய் மூஞ்சில கழுவிட்டு வாரேன்.
என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க? அதுக்குள்ள முகம் கை கால்லாம் கழுவிட்டீங்க?
இல்ல நீ ஏதாவது வேலை செய்றியான்னு பாக்கலாம்னு வந்தேன்.
என்னதான் பொண்டாட்டி மேலே புள்ள மேலே பாசமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குயே. இப்படிலாம் இருக்கக்கூடாது பாத்துக்கங்க. நான் எந்த வேலையும் செய்யாம தானே இருக்கேன். இவ்வளவு கவனமா என்னைய பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்ல, நீங்க வேற என்னைய பாத்துக்கணுமா? ஊர் உலகத்துல யாருமே பிள்ளையே பெத்துக்காமல இருக்காவோ, அதிசய பொண்டாட்டியே என்னன்னா என்னை அப்படி பாத்துக்கிறீங்க?
அது ஊர் ஆளுகளோ நானும் ஒன்னா, நான் உன் வீட்டுக்காரன், அரிசி புண்டாட்டினா நான் உனக்கு அரிசி புருஷன் சரியா? யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது பத்திக்க. சரி சரி, நீ உட்காந்து சாப்பிடு.
இருந்தாலும் என் அத்தைக்கும் என் புருஷனுக்கும் அளவு கடந்து அன்பு என் மேல.